பிள்ளைகளுக்கு தான் நேத்தையும் கிளம்பி வந்துருக்க வேண்டாமா அம்மா என் மாமியாராலும் ஒரு வாரத்துக்கு மாவ அரைச்சிட்டு போன்னு சொல்லிருச்சு சரின்னு கிளம்பலான்னு பார்த்தா ரெண்டு மூணு பையன் துணிய வேற ஊற வச்சிட்டு இதெல்லாம் தோச்சு போட்டுட்டு போ அப்படின்னு கழுத்து அறுத்துட்டுமா அதனாலதான் கிளம்பவே இல்லை நேத்து உன் மாமியாரெல்லாம் ஒரு பொம்பளை பாரு சரி ஆசையோட மர்மமா அம்மா வீட்டுக்கு போறாள்னு விடலான்னு பாரு சும்மா அந்த நிலையை செய்யி இந்த சொல்லிட்டு போறாம அப்படிச்சாலை அப்படியே கேள்வி உனக்கு எல்லாம் இதை சொல்றதுக்கு ஒரு தகுதி வேண்டாம் நான் சொன்ன உடனே எங்க அம்மா வீட்டுக்கு விட்டுருவா பாரு போடுறாம பிடிச்ச கேள்வி என்னமா அன்னி கையில பேக்க பார்த்தா அவங்கள அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க போல இருக்கு ஆமா ஆமா விடுறாத நீயும் உன் பிள்ளைல வந்துட்டியே எனிமே விதவிதமா சாப்பாடு செஞ்சு போடணும் வயசானவ நம்மளால முடியுமா அவ தான அவ நாத்தனாருக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கணும் போதும் நிறுத்துங்கதே உங்க மகளுக்கு விதவிதமா சமைச்சு போடுறதுக்கு நான் ஒண்ணும் உங்க வீட்டு வேலைக்காரி இல்ல இந்த வீட்டு மருமகன் நான் உங்களுக்கு இஷ்டம் இருந்தா ரெண்டு பேரும் சமைச்சு சாப்பிடுங்க இல்லனா ஈர துணியா வயத்தில கட்டிட்டு தூங்குங்க நான் கிளம்புறேன்